இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினான்கு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஆறு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். என் தந்தை வாழும் இடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன. அப்படி இல்லையெனில் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய போகிறேன் என்று சொல்லியிருப்பேனா? நான் போய் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் திரும்பி வந்து உங்களை என்னிடம் அழைத்து கொள்வேன். அப்போது நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள். நான் போகும் இடத்திற்கு வழி உங்களுக்கு தெரியும். தோமா அவரிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்றே எங்களுக்கு தெரியாது. அப்படி இருக்க நீர் போகும் இடத்துக்கான வழியை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ள இயலும் என்றார். இயேசு அவரிடம், வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியும் உண்மையும் வாழ்வும் நானே என்று சொல்லுகிறார். ஆம், நம் ஆண்டவர் இயேசுவே நமக்கான பாதை, அவரே உண்மை, அவரே நம் வாழ்வு. இந்த மூன்றையும் மையமாக வைத்து நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நாம் கிறிஸ்துவுடைய உண்மையான சீடர்களாக இருக்க முடியும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே நமக்கு ஒரு பாதையாக இருக்கின்றார். அவர் நமக்கு அந்த பாதையை அமைத்து சென்றிருக்கின்றார். அந்த பாதை என்ன? அன்பின் பாதை, பரிவின் பாதை, இரக்கத்தின் பாதை, மன்னிப்பின் பாதை, இப்படியாக சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த பாதையிலே நாம் பயணம் செய்கிற பொழுது நிச்சயமாக நாம் விண்ணகத்தை அடைய முடியும். அடுத்தபடியாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நானே உண்மை என்று சொல்லுகிறார். நாம் ஒவ்வொருவரும் உண்மைக்கு சான்று பகர அழைக்கப்படுகிறோம். நம்முடைய பேச்சிலே உண்மை இருக்க வேண்டும், நம்முடைய செயல்களிலே உண்மை இருக்க வேண்டும். இன்று எங்கு பார்த்தாலும் போலியான பொய்யான வார்த்தைகளையெல்லாம் மனிதர்களையெல்லாம் பார்க்க முடிகிறது. எதற்கெடுத்தாலும் பொய் பேசி எப்படியாவது பிறரை ஏமாற்றி சம்பாதிக்க வேண்டும் என்ற மனநிலை மக்கள் மத்தியிலே உருவாகிவிட்டது. அதிலும் குறிப்பாக அலைபேசியின் காலத்திலே எங்கோ இருந்து கொண்டு எங்கோ இருப்பதாக சொல்லுகிறார்கள். இன்னுமாக கொடுத்த வாக்குறுதியை மீறுகிறார்கள். திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுவார், யார் பேர் பெற்றவர் என்றால் கொடுத்த வாக்குறுதியை மீறாதவர். இன்று நாமும் கடவுளிடத்திலே வாக்குறுதி கொடுக்கிறோம். அந்த வாக்குறுதிக்கு ஏற்றார் போல உண்மைக்கு சான்று பகர்கிறோமா? குறிப்பாக ஆண்டவருக்கு வாழ்வை அர்ப்பணித்த பணியாளர்கள், இறை ஊழியர்கள் அந்த வாக்குறுதிக்கு ஏற்றாறு போல இருக்கிறார்களா? அதே போல திருமணத்தில் திருமணத்தின் பொழுது கணவன் மனைவி, மனைவி கணவனுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதிக்கு ஏற்றாறு போல இருக்கிறார்களா? அதே போல நம்முடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களிடத்துல நாம் பல வாக்குகளை கொடுக்கிறோம், வாக்குறுதிகளை கொடுக்கிறோம். நான் இதை செய்வேன், இதை உங்களுக்கு செய்து கொடுப்பேன் என்றெல்லாம் அந்த கொடுத்த வாக்குறுதியை எல்லாம் மிக சாதாரண முறையிலே நாம் மீறி விடுகிறோம், பொய் சொல்லி விடுகிறோம், பிறரை ஏமாற்றி விடுகிறோம். இந்த நாளிலே நாம் உண்மைக்கு சான்று பகர அழைக்கப்படுகிறோம். நானே உண்மை என்று, உண்மையே ஆண்டவர் என்று நாம் ஆண்டவர் இயேசு சொல்வதை பார்க்கிறோம். அவரை பின்பற்றக்கூடிய நாமும் அவரை போல நம்முடைய சொல்லிலும் செயலிலும் உண்மையை கடைபிடிக்க வேண்டும். இன்னுமாக நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வாழ்வு நானே. ஆம், ஆண்டவர் இயேசுவே நமக்கு வாழ்வு கொடுப்பவராக இருக்கின்றார். விபச்சாரத்தில் பிடிபட்ட பெண்ணை எல்லோரும் கல்லால் எறிந்து கொள்ள வேண்டும் என்ற மனநிலையில் வந்த பொழுது அவருக்கும் வாழ்வு கொடுப்பவராக, மன்னிப்பின் வழியாக புதிய வாழ்வை கொடுப்பவராக நம் ஆண்டவர் இயேசுவை பார்க்கிறோம். எல்லோரும் சக்கேயுவை ஒரு பாவி என்று கருதிய பொழுது அவருக்கும் ஒரு வாழ்வு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அவருடைய வீட்டிற்கு சென்று தங்கி அவருக்கு மறு ஒரு வாழ்வை கொடுக்கிறார். இதே போல எத்தனையோ நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், இவர்களுக்கெல்லாம் நம் ஆண்டவர் இயேசு வாழ்வு கொடுத்திருக்கிறார். பாவிகள் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களுக்கும் வாழ்வு கொடுத்திருக்கிறார். நம்மால் இன்று எத்தனை பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்? நாம் எத்தனை பேருக்கு இன்று வாழ்க்கை கொடுப்பவர்களாக இருக்கிறோம்? பல நேரங்களிலே நாம் பேரை பிறரின் பெயரை கெடுத்து அவருடைய வாழ்க்கையை கெடுக்க நாம் நினைத்திருக்கிறோம், செய்திருக்கிறோம். நம்முடைய சுயநலத்தினால், பேராசையினால். இந்த நாளிலே அதற்கெல்லாம் மனம் வருந்தி மன்னிப்பு வேண்டுவோம். கிறிஸ்துவினுடைய பிள்ளைகள், கிறிஸ்துவை பின்பற்றக்கூடியவர்கள் ஒரு பொழுதும் பிறர் வாழ்க்கையை கெடுக்க மாட்டார்கள். மாறாக கிறிஸ்துவை போல வாழ்வு கொடுப்பவர்களாக இருப்பார்கள். கிறிஸ்துவை போல ஒரு பாதையாக, வழிகாட்டியாக இருப்பார்கள். கிறிஸ்துவை போல உண்மைக்கு சான்று பகர்வார்கள். நாம் இன்று கிறிஸ்தவ விழுமியங்களை எல்லாம் பின்பற்றுகிறோமா? நம் ஆண்டவர் இயேசு சொன்ன அந்த வார்த்தையின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். நானே வழியும் வாழ்வும் உண்மையும் என்று சொன்ன இயேசு ஆண்டவரை நாம் உண்மையிலேயே பின்பற்றுவோம். குறைந்தபட்சம் இந்த நாளிலே இறை வார்த்தை எனக்கு வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய, இறை வார்த்தை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய இந்த பாடத்தின்படி நான் நடப்பேன் என்று ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறோமே, அதன்படி நடப்போம். நிச்சயமாக நாம் மட்டுமல்ல, நம்மோடு இருப்பவர்கள், நம் குடும்பத்தில் உள்ளவர்களும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். என் என் மீது நம்பிக்கை கொண்டு என் வார்த்தைகளை கடைபிடிப்பவர்தான் பேறு பெற்றவர்கள், ஆசீர் பெற்றவர்கள், கடவுளுக்கு உகந்தவர்கள் என்பதை நாம் விவிலியத்திலே ஆண்டவர் சொல்வதாக பார்க்கிறோம். எனவே இறை வார்த்தைக்கு சான்று பகர்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. வழியும் உண்மையும் வாழ்வும் நானே, என் வழியா என்று எவரும் தந்தையிடம் வருவதில்லை என்று சொன்ன இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே நாங்கள் உண்மைக்கு சான்று பகரவும், உம்முடைய பாதையிலே பயணிக்கவும், இன்னுமாக உம்மை போல எங்களோடு இருப்பவர்களுக்கு வாழ்வு கொடுப்பவர்களாய் நாங்கள் இருக்கவும் எங்களை நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் அரசு பொது தேர்வை எழுதி தேர்வின் முடிவுக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருப்பதாக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. உத்தரிக்க நிலையில் எடுக்கும் ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமையட்டும். இயேசுவே ஆண்டவரே, இதோ நாங்கள் மனதில் நினைத்திருக்கிற எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடுவதாக. தீய போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும். இந்த நாளிலும் கூட இதோ நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று உம்மிடத்திலே கேட்கிறோம் ஆண்டவரே, கற்றுக் கொடுப்பீராக. ஆவியானவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து வழி நடத்துவீராக. வெளிநாடு செல்லவும் வீடு கட்டவும் முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்களுடைய துயரங்களை எல்லாம் நீரே மகிழ்ச்சியை மாற்றி கொடுக்க வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.